நடிகை தமன்னா ஒரு ஜுவல்லரி கம்பெனி மேல ஒரு வழக்கு ஒன்று பதிவு செஞ்சிருக்காங்க. இதுதான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. நடிகை தமன்னா அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரியும். கேடி திரைப்படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாரு. அதன் பிறகு பாகுபலி திரைப்படத்தின் மூலமா பேன் இந்திய அளவுல மிகப்பெரிய ஹீரோயினா மாறினாரு. இப்போ விளம்பரங்களையும் நிறைய நடிச்சிட்டு இருக்காரு. குறிப்பா அவர் வந்து சோப்பு இந்த மாதிரி விளம்பரத்துல நடிச்சிருந்தாலும் தங்க விற்பனை நிறுவனத்திற்காக, அதாவது ஜுவல்லரிக்காக அவர் நிறைய விளம்பரம் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் அந்த தங்க விற்பனை நிலையம், அந்த ஜுவல்லரி கம்பெனிக்கு எதிராக ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்திருக்காரு ஹைகோர்ட்ல. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, விளம்பரத்துக்கான ஒப்பந்த காலம் முடிஞ்ச பிறகும் தன்னுடைய விளம்பரத்தை, தான் நடித்த விளம்பரத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதா அவங்க அந்த புகார்ல தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அந்த நிறுவனத்தோட சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தாங்கள் அந்த விளம்பரத்தை பயன்படுத்தவே இல்லை அப்படின்னும், மற்றவங்க பயன்படுத்துறதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது அப்படின்னும் அவங்க ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இதையடுத்து இந்த வழக்கோட விசாரணையை செப்டம்பர் 12ஆம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வச்சிருக்காங்க. ஒரு பிரபலமா இருக்கிற ஒரு நடிகை அவங்க நடித்த ஒரு விளம்பரம், காசு வாங்கிட்டு தான் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுற அந்த விளம்பரம் அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துறதுக்காக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்க அந்த விளம்பரம், அந்த விளம்பர காலம் முடிஞ்ச பிறகும் பயன்படுத்தப்படுறது இப்போ பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. இது சம்பந்தமா அவங்க போட்டிருக்க வழக்கு தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒரு பேசு பொருளா அமைஞ்சிருக்கு.